இந்த உமர் இவ்வளவு ஈமானை சுமந்தவர். முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நேரடியாக அவ்வளவு சிறப்புகளையும் நேரடியாக கூறியவர், கூறப்பட்டு கேட்டவர். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருடைய மறைவான விஷயங்களை அறிந்தவர். முனாஃபிக்குகள் இவர்களுடைய பட்டியலை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தோழரிடத்திலே ஒப்படைத்திருந்தார்கள். யார் யார் முனாஃபிக் அது யாருக்கும் தெரியாது. ஒரு நாள் ஹுதைஃபாவை தனியாக சந்தித்து உமர் அவர்கள் கேட்டார்கள், ரலியல்லாஹு அன்ஹு வர்தா, ஹுதைஃபா, அல்லாஹ்வுடைய தூதர் நயவஞ்சகருடைய பட்டியலை கொடுத்திருந்தார்களே, கொஞ்சம் பாருங்கள் அந்த பட்டியலில் உமருடைய பெயரும் இருக்கிறதா என்று. யார் யார்? உமரே, உன் மாளிகையை சொர்க்கத்திலே பார்த்தேன், நான் நுழைய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், உன் ரோஷம் நினைவு வந்தது உமரே. யா அல்லாஹ், உமரு ஃபில் ஜன்னah, உன்னை பார்த்தால் ஷைத்தான் ஓடுகிறான் உமரே. 5 வக்து தொழுதுட்டா என்ன மாதிரி முஸ்லிம் யாருமே இல்லை இன்னைக்கு. 5 வக்து ஜமாத்தா தொழுதுட்டா அவர் தொழுகாதவரை பாப்பார் ஒரு பார்வை, தொழுக கூட இல்லாம இருக்கிறான் இவெல்லாம். சுப்ஹானல்லாஹ், வெட்கப்பட வேண்டும். உமர் அவர்களுடைய வரலாற்றை படிப்பதற்கென்ன, பார்ப்பதற்கு கூட, படிப்பதென்ன, பார்ப்பதற்கு கூட தகுதி கிடையாது. என்ன ஈமான் இருக்கிறது? என்ன அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறது? என்ன சொர்க்கத்தை பெற்றவர்களாக வாழ்கிறோம்? எந்த சொர்க்கம் எம்முடைய பெயரில்? என்ன சொர்க்கத்தின் கோட்டைகள் எம்முடைய பெயரில்?